அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இப்போ ஒரு காணொளி பார்த்தோம். அதில் இந்த விஷ்ணு கிரந்தியும் இந்த இம்பொருளும் பூக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கூடவே வந்து ரொம்ப இந்த உலகத்துக்கு தேவையான, இனி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தேவையான ஒரு மூலிகை ஓரிதழ் தாமரை, அதுவும் இந்த டைமில் தான் வந்து பூத்திருக்கும். அதாவது தரையோட தரையாக படர்ந்திருக்கக்கூடிய செடிகளில் முக்கால்வாசி பூக்கள் வந்து முக்கால்வாசி செடிகள் வந்து பூக்கிற காலம் இதுதான். அப்போ இந்த மாதம் எவ்வளவு சிறப்புன்னு பாருங்கள். அப்போ அதை வந்து முன்னாடியே கொண்டாடுறதுக்கு நாம் அவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம். ஆடி மாதம் நம்ம மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி துவங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இயற்கையை சார்ந்த ஒரு விஷயம் பாருங்கள்.